Hi friends, welcome to our channel Kalam's Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டெய்லி வந்து ஒரு previous year question paper ten ten minutes வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஏன் பத்து பத்து நிமிஷம் மட்டும் போடுறோன்னா, ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருப்பீங்க, ஸோ ஒர்க்குக்கு போகிறவங்க இருப்பீங்க, எல்லாருமே வந்து டெய்லியும் அவங்களோட ஷெட்யூல் வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ previous year question பேப்பருக்கு அதிகமாக டைம் ஒதுக்க முடியாது. அதே நேரத்தில் previous year question paper பார்க்காம மொத்தமாக லாஸ்ட்டில் படிச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னாலும் நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம், எக்ஸாமே வந்துடும். ஸோ வந்து previous year question paper பார்க்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளுக்கு எந்தெந்த ஏரியாவிலேருந்து அதிகமாக கொஷின்ஸ் வந்திருக்கு, எப்படி வந்திருக்குன்னு தெரியும். அதனால தான் நம்ம வந்து டெய்லி என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, previous year question paper வந்து பத்து பத்து நிமிஷம் போட்டுட்ருக்கோம். ஸோ வந்து டெய்லி பத்து பத்து நிமிஷம் பார்த்துட்டோம் அப்படின்னா எக்ஸாமுக்குள்ளேயே நம்மளால் என்ன பண்ணிட முடியும், previous year question paper ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு சப்ஜெக்டாக மாற்றி மாற்றி போட்டுட்ருப்போம். ஓகேங்களா? மேக்ஸ் போடுவோம், அடுத்து தமிழ் போடுவோம், அடுத்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுமே ஒவ்வொன்றா போடுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஓகேங்களா? ஒரு ஒன் வீக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரி போட்டிருந்தோம். திருப்பி இப்போ ஒரு ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். இந்த கொஷின் வரைக்கும் போன இதில் வீடியோவில் முடிச்சிருந்தோம். முதலாம் ஆட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தலைமையேற்றவர் ராம்சே மெக்டொனால்டுன்னு பார்த்து முடிச்சிருந்தோம். ஸோ அடுத்ததுலேருந்து இப்போ பார்க்க போகிறோம். தேவாரத்தை தொகுத்து என்னையா ஹிஸ்ட்ரின்னு தானே சொன்னீங்க, இதில் என்ன இது வந்திருக்கு தமிழ் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹிஸ்ட்ரியிலேயே வந்து எதுவும் கவர் ஆகும், யூனிட் எயிட்டும் கவர் ஆகும். ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் unit eight, history unit seven மூணுமே சேர்ந்தது தான் ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஓகே, அதாவது கொஷின் பேங்க் சொல்கிறேன். ஓகே, தேவாரத்தை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. ஓகேங்களா? தேவாரத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், தேவாரம்ல பாருங்களேன், ஃபர்ஸ்ட் எழுத்து தான் தான் இருக்கும். ஓகேங்களா? தாக்கு அடுத்த எழுத்து நான் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு என்ன பண்ணிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தேவாரத்தை உன் நம்பி தானையா கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஹரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எதனால் உருவானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்டீடைட் கற்கள். ஓகேங்களா? தமிழில் பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கிலீஷில் பாருங்களேன், நீங்கள் படித்த ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸ்டீடைட் கற்கள், ஏன்னா ஸ்டீடைட் கற்கள் தான் படிச்சிருப்போம். மென் கற்கள்னு பார்த்தோன்னே ஆப்ஷனில் இதுவாக இருக்கும், வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இங்கிலீஷ் ஆப்ஷனையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ ஓகேங்களா? மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஹரப்பா நாகரிகத்தோட முத்திரை வந்து ஸ்டீடைட்டால் ஆனது. நெக்ஸ்ட்டு, கலிங்கத்து பரணியுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஜெயங்கொண்டார். இது நமக்கு தெரியும். ஜெயங்கொண்டார் வந்து குலோத்துங்கனுடைய அவைக்களப்புலவர் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஓகே ஓகே ஜெயங்கொண்டாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முதலாம் குலோத்துங்கனுடைய அவைகள புலவர்னு தெரியும். முதலாம் குலோத்துங்கன் வந்து சோழர் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ சோழர் வந்து கலிங்கப்படையை வீழ்த்துவதாக எழுதியிருப்பார். கலிங்கப்படை வந்து சோழர்களை பார்த்து ப ஓடு ப பயந்து வந்து ஓடுவதாக எழுதியிருப்பார். ஸோ வந்து கலிங்கப்படை தோற்று ஓடுவதனால் கலிங்கத்து பரணின்ற பெயரும் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த படைக்கு வந்து தலைமையேற்றவர் யார் பார்த்தோம்னா அனந்தபத்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ஓல்டு புக்கில் இருக்குது. ஓகேங்களா? கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். முதல் பௌத்த சமய மாநாடு ஓல்டு புக்கில் இருக்குது அப்படின்னா தமிழ் புக்கில் ஓல்டு புக்கில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, முதல் பௌத்த சமய மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிமு நானூற்றி எண்பத்தி மூன்று. பௌத்த சமய மாநாடுகள் யார் யார் தலைமையை தாங்கினாங்க, எப்போ எப்போ நடந்துச்சு அப்படின்றது ரொம்ப முக்கியம். யாருடைய காலம் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்து வச்சுக்கோங்க. முதல் பௌத்த சமய மாநாடு கிமு நானூற்றி எண்பத்தி மூன்று.
நெக்ஸ்ட்டு தாஜ்மஹாலை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தோன்னா உஸ்தத் ஈசா. ஓகேங்களா? ஸோ தாஜ்மஹால் யாருடைய காலத்தில் கட்டப்பட்டது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஷாஜகானுடைய காலத்தில் கட்டப்பட்டது. ஓகேங்களா? ஸோ ஷாஜகானை பொறுத்த வரைக்கும் எந்த வம்சத்தில் வருவார்னா முகலாய வம்சத்தில் வருவார். ஸோ பாத்ஷா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க முகலாய வம்சத்துடைய இதில். ஸோ வந்து பாத்ஷால எஸ் அப்படின்றதான் ஷாஜகான். ஓகேங்களா? ஸோ அஞ்சாவது பேரரசராக ஷாஜகான் வந்து இந்த வழியில் வந்து வந்திருக்காரு. ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப்னு சொல்லுவோம். அவுரங்கசீப் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டோட இந்த பேரரசு அப்படின்றது முடிவடையும். ஆனால் வந்து முகலாய வம்சம் அப்படின்றது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி வரைக்குமே வந்து தொடரும். ஓகேங்களா? ஸோ புரட்சிக்கு அப்புறம் தான் வந்து ப இரண்டாம் பகதூர் ஷா வந்து நாடு கடத்தி அதோட தான் வந்து முகலாயர் அப்படின்ற அந்த வம்சம் வந்து முடிவுக்கு வரும். ஓகேங்களா? ஓகே, ஸோ வடிவமைத்தவன் கேட்டாங்கன்னா உஸ்தத் ஈசா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே கொடுக்கப்பட்டவர்களில் தவறான வாக்கியம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தவறான வாக்கியம் எதுனா குர்ரம் அப்படின்றது இதோடைய தவறான வாக்கியம். யாருடையது அப்படின்னு பார்த்தோன்னா ஷெர்ஷாவை பற்றினது. ஓகேங்களா? ஸோ ஷெர்ஷா அப்படின்றவர் வந்து புராண கிலாவை வந்து ஷெர்ஷா கட்டினான்னு கொடுத்துருக்காங்க. இது சரியானது தான். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வெள்ளி நாணயங்களை இவர் அறிமுகப்படுத்தினாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கண்டிப்பாக இவர் அறிமுகப்படுத்தினார். இவர் அஞ்சல் சேவையும் அறிமுகப்படுத்தியிருப்பார். அதாவது வந்து இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஹுமாயூனை வீழ்த்தி கொஞ்சம் இடையில இடைப்பட்ட காலங்களில் தான் வந்து அவர் ஆட்சியை பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த ஒரு ஆறு டைம் தான், ஓகேங்களா, சாரி ஆறு வருஷக்கிட்ட தான் வந்து இவருடைய ஆட்சியே இருக்கும். ஆனால் அந்த ஆறு வருஷத்தில் என்னென்ன நல்லது பண்ண முடியுமோ மக்களுக்கு அவ்வளோ நல்லதையுமே வந்து இந்த ஷெர்ஷா சூரி பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இவங்களுக்கு அப்புறம் வந்து அக்பர் வந்து முகலாய வம்சமாக இருந்தாலும் இவருடைய முறையவே வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, அப்போ வந்து இதில் தவறு எதுன்னு பார்த்தோன்னா இவருடைய இயற்பெயர் வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க, குர்ரம் அப்படின்றது இது தவறு. ஓகே, அப்போ தவறான கூற்றுன்னு பார்த்தோம் அப்படின்னா இவருடைய இயற்பெயர் குர்ரம் அப்படின்றது தவறானது, ஃபரீத் கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அது எந்த கர்ம பல்லவேஸ் வரகிரம் அப்படின்ற கோவில், அந்த பெயரில் எந்த கோவிலானது அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. காஞ்சி கைலாசநாதர் கோவில். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி, காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நம்ம பல்லவ ஆட்சி காலத்திலே படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். மேல் கங்கை பள்ளத்தாக்கு மற்றும் இந்து கங்கை சமவெளியில் முதன் முதலாக இரும்பு எட்நூறு பிசியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரும்பு கலாச்சாரம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சாம்பல் வண்ண வர்ணம் பூசிய பாண்டம் அதோடைய தொடர்புடையதான். ஓகேங்களா? ஸோ வந்து இதெல்லாம் தெரியலையே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா ஹிஸ்ட்ரி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் வந்து ஃபுல்லாக ஓல்டு புக்கில் இருந்தும் கூட இருந்திருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது சார்ந்து நம்ம <coughs> கேட்டாங்கன்னா நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கே எப்படி அப்படின்ற மாதிரிலாம் கஷ்டமே பட வேண்டாம். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒன் கிளாஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை விட்டுறக்கூடாதுன்றதுக்கு பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, பார்க்கலாம். மேல்கங்கை பள்ளத்தாக்கு இந்து கங்கை சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இரும்பு எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா எட்நூறு பிசியில். அது கண்டுபிடிக்கப்பட்ட கலாச்சாரம் எதோட தொடர்புடையதுன்னா சாம்பல் வர்ண வர்ணம் பூசிய பாண்டத்தோட தொடர்புடையது.
நெக்ஸ்ட்டு, சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானியங்கி கடங்கு வந்து எங் சாரி தானிய கடங்கு கிடங்கு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. கோட்டையுடைய வடக்கு பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஹரப்பா அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த கொஷின் வந்து அமைந்துள்ள இடம் வந்து திருப்பியும் இதே கொஷின் கூட ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிந்து சமவெளியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், கீழ் தரப்பட்டுள்ள நான்கில் எந்த நூல் வந்து புத் அதாவது எந்த புத்த நூல் வந்து சகோதரிகளின் பாடல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா தேரிகதா. எந்த நூல் அப்படின்னு பார்த்தோம்னா தேரிகதா அப்படின்ற புத்த நூல் தான் சகோதரிகளோட பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஓகே பாருங்கள், காலவரிசைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. கில்ஜி வம்சத்தை நிறுவியவர், ரஷ்யாவின் இறப்பு, அலாவுதீன் கில்ஜியின் தேவகிரி படையெடுப்பு, திவானி கைராட் துறைமுகம் துறை உருவாக்கம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இதில் ஃபஸ்ட்டு அப்படி காலவரிசைப்படுத்துக்கன்னா ஃபஸ்ட்டு என்னென்ன இயர்னு தெரியணும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ரஷ்யா. ஓகேங்களா? ரஷ்யா அப்படின்றவங்க வந்து பொறு பொறுத்த வரைக்கும் வந்து எதில் வருவாங்கன்னா அடிமை வம்சத்தில் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அடிமை வம்சத்தில் ஃபஸ்ட்டு வந்து குத்புதீன் ஐபக், அடுத்தது இல்துமிஸ், இல்துமிஸ்க்கு அடுத்து வரவங்க யாருன்னு பார்த்தோன்னா ரஷ்யா. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தான் பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து வருவாங்க பால்பன். ஓகேங்களா? ஸோ வந்து இவங்க தான் ஃபஸ்ட்டு டெல்லி சுல்தான்லேயே ஃபஸ்ட்டு வருவாங்க. அடுத்தது தான் கில்ஜி வம்சமானது வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அடுத்தது என்னது வரும் அப்படின்னு பார்த்தோன்னா கில்ஜி வம்சமானது வரும். கில்ஜி வம்சத்தில் தான் நிறுவிறவங்க தான் ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தோன்னா ஜலாலுதீன் கில்ஜி. ஜலாலுதீன் கில்ஜிக்கு அடுத்து தான் அலாவுதீன் கில்ஜி வருவார். ஓகேங்களா? ஸோ வந்து அலாவுதீன் கில்ஜி வர்றது மூணாவதாக வருவார். ஓகேங்களா? அடுத்தது வந்து திவானி கைரத்துறை உருவாக்கம்ன்றது அதுக்கு அடுத்து தான் நடக்கும். ஸோ வந்து நான்காவது. ஓகேங்களா? அப்போ இது எதுலேருந்து கேட்டிருக்காங்க? டெல்லி சுல்தான்லேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டெல்லி சுல்தான் அப்படின்றது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு பானிபட் போரோட முடியும். அந்த இருபத்தாறு பானிபட் போர் லோடி வம்சத்தை சேர்ந்த இப்ராஹிம் லோடிக்கும் முகலாயருக்கும் நடக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேங்களா? எப்போ தோற்றுவிக்கப்படும் கேட்டாங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறாம் ஆண்டு தோற்றுவிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி இரநூத்தி ஆறாம் ஆண்டு யார் ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா முகமது கோரிக்கு அடுத்தது அவருடைய அடிமையாக இருக்கக்கூடிய அவர் வந்து முஸ்லீம் ஆட்சியை மட்டும்தான் தோற்றுவிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து டெல்லி சுல்தான்றதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் யாருன்னா குத்புதீன் ஐபக் அப்படின்ற மம்லூக் வம்சத்தை சேர்ந்தவர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இபன் பதுதா. இது எல்லாமே வந்து எந்த நாட்டு பயணி அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஓகே, இது ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்துட்டு நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். இபன் பதுதா மொரோக்கோ அப்படின்னு போட்டிருப்பாங்க. மொராக்கோ நாட்டு பயணி அப்படின்றது கரெக்ட். ஓகேங்களா? மொராக்கோன்றதுக்கு தான் இங்கே மொரோக்கா அப்படின்றதுக்கு. ஓகேங்களா? அடுத்தது அப்துல் ரசாகை பொறுத்த வரைக்கும் எந்த நாட்டு பயணின்னா பாரசீக நாட்டு பயணி. அடுத்து நிக்கிட்டின் அவங்க எந்த நாட்டு பயணின்னு கேட்டாங்கன்னா ரஷ்ய நாட்டு பயணி. நூனஸ் அப்படின்றவங்க எந்த நாட்டு பயணி அப்படின்னு பார்த்தாங்கன்னா போர்த்துகீசிய பயணி. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நீதி கட்சியின் பிரதிநிதியாக வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஏ டி பன்னீர்செல்வம் அவர்கள். நீதி கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? தோற்றுவிக்கப்படும் போது அதோடைய பெயர் வேறையாக இருந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து நீதி கட்சி அப்படின்ற பெயருக்கு அதுக்கு வந்து மாற்றப்படுது அப்படின்றதையும் நம்ம நல்லா பார்த்துருப்போம். ஸோ ஓகேங்களா? நீதி கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடக்கக்கூடிய எலெக்ஷனில் வந்து பங்கு பெற்று வெற்றி பெறாங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் வந்து வெற்றிகரமாக வந்து நல்லா வந்து செயல்படுத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் வராங்க. அது வரைக்கும் நல்லா வந்து ஆட்சி வந்து நடத்தியிருக்காங்க நீதி கட்சி. ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்தவர் சுப்பராயலு. ஓகேங்களா? ஏன்னா இதுவும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம வந்து கொஷின் பார்க்கும்போது ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் பார்த்துருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஷின் எடுத்து பாருங்கள், அதில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ வந்து வெட்டமைஜி மாநாட்டில் நீதி கட்சிக்காக கலந்துக்கிட்டவர் யாருன்னு கேட்பாங்க. யாருன்னா பன்னீர்செல்வம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். சுல்தானிய ஆங்கிலேயர் என கருதப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சர் தாமஸ் மன்றோ. சுல்தானிய ஆங்கிலேயர் என கருதப்படுபவர் சர் தாமஸ் மன்றோ. இவரை நிறைய இடத்துல நம்ம படிப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து அதில் ஒன்று தான் சுல்தானிய ஆங்கிலேயர்னு சொல்கிறது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். சார்லஸ் வுட் அறிக்கையெல்லாம் ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்து வர வர நம்ம பார்ப்போம். சரி, பார்க்கலாம். ஜவஹர்லால் நேருவின் சோசலிசம் பற்றிய நம்பிக்கை கீழே தரப்பட்டுள்ளவற்றில் எதனை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்களாட்சியும் குடிமையும் கலந்ததான் வந்து அவருடைய சோசலிசம் அப்படின்ற கருத்து. ஓகேங்களா? ஸோ வந்து அதை பற்றின நம்பிக்கை அவர் எதை வச்சிருந்தாருன்னா மக்களாட்சி குடிமை உரியும் சேர்ந்த அந்த இது கலந்ததான் வந்து சோசலிசம் அப்படின்ற மாதிரி எனக்கு கருத்து அவர்கிட்ட இருந்தது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நிறைய நியூஸ் வந்து ஆப்ஷன்ஸ்லேயே வந்து சொல்லலாம். இருந்தாலும் வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து நம்ம லெசன்ஸ் நடத்தும் போது நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லுவோம். ஓகேங்களா? So previous question paper just ஒரு அனாலிசிஸ் மாதிரி போயிடும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா முப்பது இது வரைக்கும், சாரி முப்பதுன்னு சொல்கிறேன், இந்த கொஷின்ஸ் வரைக்கும் பார்த்துருக்கோம். அதுக்கடுத்த கொஷின் வந்து நம்ம நெக்ஸ்ட்டில் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா டைம் ஆயிடுச்சு. டோட்டலாக வந்து பத்து பத்து நிமிஷம் தான். ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு மேலே எடுத்துக்கக்கூடாது, நீங்களும் படிக்கணும், ஷெடியூல் ஃபாலோ பண்ணணும். அதனால வந்து இந்த இதோட நம்ம என்ன பண்ணிக்கலாம், வைண்ட் அப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கான கேள்வி, செர்சா சூரி வந்து நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ செர்சா சூரி எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரை ஆட்சி செய்தார்? ஓகேங்களா? எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரை ஆட்சி செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.